இந்தியாவுல நாங்க இந்தியாவுல நாங்க இருக்கோமா இல்லையா? எங்களுக்கு நாட்டை தமிழ்நாடு தனியா பிரிச்சு கூட உங்களை பாத்துக்கலாம். நாங்க இந்தியாவுல எங்களுக்கு அதே எனக்கு எங்களுக்கு வந்து குறிக்கோள். இனி வந்து புரட்சி வெடிக்க போகுது, மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிக்க போகுது. இன்னைக்கு வந்து சீமான் தலைமையில இன்னைக்கு ஜல்லிக்கட்டுல பாலமேடு அரெஸ்ட் பண்ணி நீ உட்கார வச்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து ஏன் உட்கார வச்ச நீ? நாங்க என்ன ஒருத்தன் சொத்த கொள்ளையடிச்சோமா? இல்ல உன் முன்னாடி இழுத்தமா? அவன் முன்னாடி இழுத்தமாடா? உன் மாலை இழுத்தமாடா? நாங்க எங்க வீர பரம்பரை சொல்லத்தானே வந்தோம். நாங்க எங்களை ஏன்டா தூக்குன? எங்களை ஏன் உள்ள வச்ச? உனக்கு என்ன அருகதை இருக்கு? என்ன அருகதை இருக்கு உனக்கு? பொய்யால ஏன்னா எதுக்கு எங்க எங்களுடைய எங்களுடைய வீரத்தை பரசாட்டுக்காகத்தான் எங்களுடைய வீர விளையாட்டு நாங்க வச்சிருக்கோம். எங்களை போய் நீ வந்து அடிமைப்படுத்துற, எங்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அடிமைப்படுத்த பாக்குற நீ பார்த்து பாரு நீ. ஆனா உன் நிலைமை என்ன ஆகும்னு அப்புறம் பாரு நீ வந்து. உனக்கா அந்த பிஜேபி நல்லா இருந்தா நாங்க ஓட்டு போட்டோம், நாங்க எல்லாமே ஓட்டு போட்டோம், நல்லா வருவோம்னு சொல்லி ஓட்டு போட்டோம். நீ ஜல்லிக்கட்டு தடை பண்ண நீ யாரு? நீ யாரு ஜல்லிக்கட்டு தடை பண்ற நீ? பொய்யால எங்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்? தமிழரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? எங்க வீரத்தை பத்தி என்ன தெரியும்? எங்க வீரத்தை பத்தி நீ புறாம போறியா? வடநாட்டுக்காரங்க புறாம மீச ஏடா பொய்யால பூகாம வெடிக்க போகுது, புயல் உருவாக போகுது. அந்த புயலுக்கு யாரா அடிபணிய போறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதான் இது கருப்பன் சொன்ன உத்தரவு, வேற எவன் சொன்ன உத்தரவு, கருப்பன் சொன்ன உத்தரவு. எவன் அழிய போறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அழிய போறீங்க பூராம. ஏன்னா எல்லாமே மக்கள் பூரா குமிழ்க்கிறாங்க, கொந்தளிச்சுக்கிறாங்க. தமிழ்நாடு பூராமே எங்க வீர விளையாட்டை பார்க்க முடியும்னு மக்கள் பூரா செத்துக்கிறாங்க பூராம. இதை வந்து தடுக்கிறது யாரு? ஏன் தடுக்கிற நீ? உனக்கு என்ன வந்துருச்சு? எத்தனையோ ஆயிரம் கோடி கொள்ள வாங்க அடிக்கிற, மாட்டு இறைச்சி கடத்துற பூரா, அதெல்லாம் உனக்கு தெரியாதா? எங்கடா கேரளா கடத்துறான்டா? இங்க எந்த மதுரை மாவட்டம் இருந்து, தேனி மாவட்டம் இருந்து, திண்டுக்கல் மாவட்டம் இருந்து மாடு போய்க்கிருக்கு, ஏத்திக்கிருக்கானே, வருஷம் வருஷம் போய்க்கிருக்கு, முகமூடி போட்டு கொண்டு போய்க்கானே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இந்த திண்டுக்கல்ல வெட்டி சப்ப சப்பையா ஏத்துற நீ சண்டை பாரு, நீ பாரு அங்க போய். அதெல்லாம் பார்க்காம நீ ஜல்லிக்கட்டு நாங்க போய் நாங்க வந்து தெய்வமா கும்பிடுற காளைகளை தெய்வமா கும்பிட்டு வணங்குறோம். நாங்க நாங்க வணங்குறத போய் நீ கும்பிடுறத நீ தடுத்தா அப்ப உனக்கு என்ன அருகதை? அப்ப நாங்க அடிமையா? தமிழ்நாட்டுக்காரங்க நமக்கு அடிமையா? நாங்க வந்து அந்த காலத்திலிருந்தே இந்த காலத்து வரைக்கும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓரம் வஞ்சம் மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து எங்க போனா அடிக்கிற, இலங்கை போனா அடிக்கிற. மூணு லட்சம் தமிழ கொண்டீங்க, மூணு லட்சம் தமிழ கொண்டீங்க. எல்லாம் இன்னைக்கு சுத்தப்பட்டு வாழ்ந்துருக்கேன். நீங்க எங்கெங்க இருக்கேன், என் உறவுகள் எங்கெங்க இருக்குன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அப்படின்னா.